Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு bhagyathara company முப்பத்தி எட்டாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஏழு எட்நூற்றி அறுபத்தி எட்டு. செகண்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து ஜீரோ நாற்பத்தி ஆறு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது நானூற்றி இருபத்தி ஒன்று. இந்த நானூற்றி இருபத்தொன்னுக்கு நம்ம ரெண்டு பாக்ஸ் எப்போதும் கொடுத்துருக்கலாம், ரெண்டு பாக்ஸ் மெத்தட் சொல்லியிருந்தேன். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஒரு பாக்ஸும் அதே மாதிரி இரநூத்தி பதினாறு ஒரு பாக்ஸும் நம்ம அனலம் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. பாக்ஸில் எடுத்திருந்தா போர்டில் எடுக்கிறவங்க all board நம்ம அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பிசியில் மட்டும் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காகவே நம்பர் ஃபுல்லாக பேர் பண்ணியிருந்தோம். ஆறு ஒன்று தான் நம்பரில் பேர் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா பிசி சி போர்டில் ஆறாம் நம்பர் ட்ரையலில் வந்து பிசி ரிசல்ட்டில் ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. ஸோ ஒன்று ஆறு நல்லா ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஆல் போர்டுலையும் சரி பிசியில் மட்டும் ஒன்று ஆறு வச்சுருந்தீங்கன்னா ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கும். ஏபிசிஎஸ்சி பேரும் மிஸ் பண்ணிட்டோம். இருபத்தாறு கொடுத்துருந்தோம், ரிப்பீட்டட் நம்பர் திருப்பி கொடுக்கல. நம்ம பாக்ஸில் இதோட நிறுத்திக்கிட்டோம். எழுநூற்றி ஐம்பத்தாறு ஒரு பாக்ஸும் இரநூத்தி பதினாறு ஒரு பாக்ஸும் எடுத்திருந்தோம். பிசி மட்டும் பாஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி சி போர்டு வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எந்த மெத்தடில் guessing கொடுக்குறோம், போர்டில் என்ன நம்பர் வைக்கிறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட நம்ம கொடுக்குற நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி டியர் புக் பண்ணுறவங்க புக்கிங் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாகவே நல்ல ஒரு guessing, நம்ம டியர் guessing எடுத்து நல்லா ஃபுல் வின்னிங்கு. ஒரு மூணு ஷோவுமே நம்ம சிங்கிள் சிங்கிள் நம்பர் அடிச்சு தூக்கியிருந்தோம். அதே மாதிரி டூ டிஜிட் நம்பர் ஒரு ரெண்டு ஷோ மூணு ஷோ வின்னிங் வாங்கியிருந்தோம் மூணு ஷோ வின்னிங் வாங்கியிருந்தோம். பிசியில் ஆறாம் நம்பர் கொடுத்தது எட்டு ஆறு மணி ஷோ கொடுத்து மட்டும் எட்டு மணி ஷோவுக்கு ஜஸ்ட் மாற்றிருந்தோம், அப்படியே வந்துருச்சு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். டி நம்பர் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாக்கிய தாரா முப்பத்தி எட்டாவது Draw ட்ராவோட D number four D number பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்திருக்கு. உங்களோட கெஸிங்ஸில் ஆறாம் நம்பர் வந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்க ஸ்ட்ராங்கில் ஏழு எடுத்து ஏழு அண்டர்லைன் பண்ணுறேன். ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு ஏழு, பி போர்டில் எட்டு மூணு ரெண்டு, சி போர்டில் ஏழு நாலு அஞ்சு வந்திருக்கு. இதில் ரிப்பீட்டட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசியில் அஞ்சாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஏழாம் நம்பர் இருக்குது. ரிப்பீட்டட் நம்பர் அஞ்சு ஏழு ரிப்பீட்டடாக வந்திருந்தாலும் நான் அந்த எட்டாம் நம்பர் பி போர்டில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறேன். ஸோ கெஸிங்ஸில் பி போர்டில் எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணி தான் நான் all board மென்ஷன் பண்ணியிருக்கேன். பி போர்டில் எட்டாம் நம்பர் வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் ஏசியில் நம்ம அஞ்சு அண்டர்லைன் பண்ணுறோம். all board மென்ஷன் பண்ணி அஞ்சாம் நம்பர் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏசியில் அஞ்சு, அதே மாதிரி ஏசியில் ஏழு இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏசியில் அஞ்சு, ஏசியில் ஏழு, பி போர்டில் எட்டாம் நம்பர், சாரி பி போர்டில் எட்டாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு. ஸோ ரிப்பீட்டட் வர நம்பரை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் பி போர்ட்லையும் சரி ஏ போர்ட்லையும் சரி ஸ்ட்ராங் நம்பரை வச்சு நான் அதில் எடுத்திருக்கேன். ஏபிசியில் ஸ்ட்ராங் நம்பரை வச்சு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு, எண்பத்தி ஏழு. எழுபத்தெட்டு எடுக்கிறவங்க மேட்ச் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டாக எடுத்தால் எழுபத்தெட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு போர்டில் ஏதாவது வருதோ அதை மட்டும் நான் ஏபிசிசியில் பேரலாக கொடுத்துருக்கேன். ஏபிசி நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு ஒரு நம்பரும், ஐநூற்றி எண்பத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி நாலு. ஸோ இதில் பிசி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலும் முப்பத்தி நாலும் எண்பத்தஞ்சும் ரிப்பீட்டடாக இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி நாலு, எழுநூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது, எழுநூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, ஜீரோ பதினாலு, ஐநூற்றி எண்பது, ஜீரோ பதினாலு, ஐநூற்றி எண்பது, ஒரு ஆறு நம்பர் சப்போர்ட்டில் கொடுத்துருப்போம். இதில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இதில் நான் ஜாயின் பண்ணியிருக்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா சாரி ஏ போர்டில் நம்ம மூணு நம்பர் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒம்பது அஞ்சு ஏழு தான் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல, அந்த ஜீரோ மட்டும் கொடுத்துருப்போம். இதனால் சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ சேர்த்துருப்போம். ஸோ இதில் நம்ம போர்டில் ஏ போர்டில் எடுக்கிறவங்க எக்ஸ்ட்ரா உள்ளவங்க ஜீரோ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சி போர்டிலையும் கொஞ்சம் ஜீரோ கன்சிடர் பண்ணிக்கோங்க. சி போர்டில் ஏழு நாலு அஞ்சு ஜீரோ இந்த நாலு நம்பர் நம்ம சி போர்டில் எடுத்திருக்கோம் போர்டு படி. அதே மாதிரி பி போர்டில் மூணு எட்டு ரெண்டு மட்டும் தான். ஸோ அது மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. மூணு எட்டு எட்டு ரெண்டு மூணு நம்பர் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் ஒம்பது அஞ்சு ஏழு ஜீரோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுலேயுமே ஜீரோ மட்டும் தான் அந்த போர்டு இல்லாமல் ஆட் பண்ணியிருக்கோம். ஃபோர் டி பாருங்கள், ஏழு ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஏழு ஆறு எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஏழு, ஏழு ஐநூற்றி முப்பத்தி நாலு, ஆறு எழுநூற்றி முப்பத்தி நாலு. ஸோ போர்டில் வச்சுருக்க நம்பரை வச்சு மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ராங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஐநூற்றி எண்பத்தி நாலும் ஐநூற்றி முப்பத்தி நாலும் நம்ம பாக்ஸ் எடுக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, இந்த எண்பத்தி ஏழு மட்டும் நான் கன்சிடர் பண்ணிக்கோங்க. எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு, ஏன்னா ஏபி எழுபத்தெட்டு, பிசி எண்பத்தேழு இதுலையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிசி எண்பத்தஞ்சு. இந்த ஒரு போர்டில் எடுக்கிறவங்க இதை நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வின்னிங் இருக்கும்.
உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் இதோட மேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபோர் டி நம்பர் guessing எடுத்து கொடுத்துருக்கோம். ஆறு நம்பர் அன்றைக்கி மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ நாலு நாலு நம்பர் கொடுப்போம், அன்றைக்கி ஆறு கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Okay, dear and Kerala lottery book பண்ணுறவங்களும் nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. கேரளா சம்டைம் மிஸ் ஆனாலும் டிஎல்ல ஒரு நல்ல வின்னிங், ஃபுல் ஃபுல் வின்னிங், நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டு இருக்குது. ஸோ குரூப்பில் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணுறவங்களும் nine three six three double one three zero contact பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best.